சமீபத்தில் சட்டப்பேரவை கூடியது. இந்த கூடியதில் வந்து எப்பவுமே வழக்கமாக மரபு என்னன்னா ஆளுநர் உரையும் தோ துவக்கப்படுவது மரபு. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது ஆளுநருக்கு உண்டான சர்ச்சையை வழக்கம் போல சென்ற ஆண்டு போல இந்த ஆண்டும் வந்து சர்ச்சையை கிளப்பியுள்ளது ஆளும் திமுக அரசு. என்ன சர்ச்சையை எழுப்பியிருக்காங்கன்னா வந்து அதாவது எப்பயுமே வந்து முதலமைச்சர் யாராவது சொல்லுவாங்க, இந்த இந்த தடவை வந்து கொஞ்சம் அதை தாண்டி சபாநாயகரே வந்து ஆளுநரை குறை கூறியிருக்கார். எப்படி குறை கூறியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்பேரவை உரையாற்ற வரும்போது பொதிகை தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்ப வேண்டும் என்று ஆளுநர் வந்து அரசுக்கு நெரு நெருக்கடி ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சித்தார். இந்த திட்டம் முறியடிக்கப்பட்டதாகவும் சபாநாயகர் கூறியிருக்கார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்பேரவையில் வந்து ஆளுநர் எப்போல்லாம் உரையாற்றுறோ அப்போ வந்து அந்த நேரடியாக ஒளிபரப்பு ஆளுநர் ஏற்கனவே முடிவு முடிவு செய்து அதை பற்றி பதிவும் விட்டிருந்தார். தன்னுடைய ட்விட்டர் வலைதள இதில் பதிவு செய்திருந்தார். மேலும் வந்து தேசிய கீதம் பாட வேண்டும், ஒவ்வொருத்தரும் இந்த சபையில் நடவடிக்கை தொடங்கும் போது முதல் முதலாக தேசிய கீதம் பாடி தொடங்க வேண்டும் அப்படின்னு இருந்தார். இவை எதுவுமே வந்து சொல்றதுக்கு அவருக்கு கருத்து சொல்றதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சபாநாயகர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இதுல அவர் ரொம்ப முக்கியமாக ஒரு குற்றச்சாட்டை சபாநாயகர் அவர்கள் வைத்திருக்கிறார். அதாவது என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஆளுநர் அவர்கள் வந்து இந்த பொதிகை டிவியில வந்து இந்த சட்டசபையினுடைய நிகழ்வுகளை நேரடியாக லைவ் ஒளிபரப்பணும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே வந்து லைவை வந்து அந்த ஒளிபரப்பை வந்து வெட்டி ஓட்டுவதற்காக முயற்சி செய்தார், அந்த சதி முறியடிக்கப்பட்டது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இப்ப நம்மளோட கேள்வி என்னன்னா, அவர் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கணும், லைவை தான் ஒளிபரப்பணும்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்ம ஸ்ரீ டிவிலையும் நம்ம நிறைய ப்ரோக்ராம்கள் பண்றோம். அந்த லைவா நம்ம வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணும் பொழுது அந்த லைவ் நிகழ்ச்சியை அப்படியே தான் லைவா பண்ண முடியுமே தவிர அதுல எதையும் வந்து வெட்டி ஓட்டி அப்படியெல்லாம் வந்து லைவ்ல வந்து ப்ராட்காஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. மேபி ஏதாவது இப்ப லைவ்ல நடந்துட்டு இருக்கும் பொழுது வேற ஏதாவது ஒரு வீடியோ வேணா நம்ம இன்சர்ட் பண்ண முடியும். இன்சர்ட் பண்ணி வேற ஏதாவது அதுக்கு சம்பந்தம் இல்லாம வேற ஏதாவது ஒரு வீடியோ இன்சர்ட் பண்ணி அது போல போகலாம். ஆனா லைவ்ல வந்து அவங்க கேமராமேன் வந்து அங்க வந்து சட்டசபை நிகழ்வுகளை எடுத்து கொண்டிருக்கிறத எப்படி எடிட் பண்ணி அனுப்புவாங்க அப்படின்னு புரியல. அதாவது என்ன பண்ணலாம், இப்ப ரெண்டு மூணு கேமரா வச்சிருக்காங்கன்னா அதை ஸ்விட்ச் பண்ணலாம், வெவ்வேறு ஆங்கிள் உள்ள விஷயங்களை நீங்க வந்து வைக்கலாம், அது பண்ண முடியும். ஒரு ஒருத்தர் இப்ப பேசிட்டு இருக்காரு, இப்ப சபாநாயகரே பேசிட்டு இருக்காரு, சபாநாயகர் பேசிட்டு இருக்கிறத வெட்டி வைக்கிறதுக்கு ஏதாவது புதுசா லைவ்ல டெக்னாலஜி வந்திருக்கா நமக்கு தெரியல. இல்ல அது அப்பாவுக்கு மட்டுமே தெரியுமா அப்படின்னு நமக்கு தெரியல.
அதுக்கு பேர் லைவ்ன்ற வார்த்தையே வராது.
லைவுங்கிற வார்த்தையில வர வராது. எடிட்டட் ப்ரோக்ராமா ரைட்டு வேணா ஒரு முறை எல்லாத்தையும் ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடிட்டடா வந்து வெளியிட போறாங்க அப்படின்னா அப்ப என்ன வேணா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ நினைக்கிற மாதிரி மார்ஃபிங் பண்ணலாம், வாய்ஸ் சேஞ்ச் பண்ண எது வேணா நீங்க சொல்லிக்கலாம், வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த மாதிரியான எந்த வாய்ப்புமே இல்லாத ஒரு சூழ்நிலையில இப்படி வந்து ஒரு சபாநாயகர் அனாவசியமாக ஆளுநர் மேல எதிர்க்கு ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும்.
நீங்க பொதிகையில கொடுக்கறது இல்லைன்னு ஒரு முடிவு பண்ணிருக்கீங்க. அந்த முடிவுக்காக நீங்க எதுக்காக நீங்க வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? சரி, இப்ப அப்படியாக ஆளுநர் சட்டசபையில உங்ககிட்ட என்ன செய்ய சொன்னார்? ஒரு தேசிய கீதத்தை இசைத்து விட்டு, முதன் முதலாக தேசிய கீதத்தை இசைத்து விட்டு அதற்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்து பாடலாம், அவ்வளவுதான் அவர் சொன்னது. ஆனா நாங்க தேசிய கீதம் இசைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவுல தான் இசைப்போம், நாங்க வந்து இசைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது, அப்ப நீங்க தானே முரண்பட்டு நிக்கிறீங்க. அப்ப ஆனா உடனே இவங்க திரும்ப சொல்லிக்கிறாங்க, தேசிய கீதத்துக்கு நாங்கள் எதிரி அல்ல, ஆனால் எங்களுடைய தமிழ்தாய் வாழ்த்து தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னா இது என் எந்த மாதிரியான ஒரு மனநிலையில அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு புரியல. அப்ப கவர்னர் எதை சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன்னா இவங்க சொல்றது அதான். ஏற்கனவே இவங்க இவங்களுடைய வழித்தோன்றல்கள்ல இருந்து நம்ம பார்த்தா அண்ணா கூட சொல்வாரு, கவர்னர் அதாவது ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு அப்படிங்கிற அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தானே. அதனால இப்ப அதனுடைய வழியில அதனுடைய குரலாக இவங்க பேசுறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நமக்கு இந்த சம்பவங்கள்ல முழுமையாக புரியாதது ஒரு விஷயம் இருக்கு. இப்ப சபாநாயகர் என்பவர் யார்? அங்க சபா அந்த சபையில் ஒரு நடுநிலையாக நடந்து கொள்ள வேண்டியவர் ஒரு சபாநாயகர், ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி அவர் சபையை நடத்தணும். ஆனா இன்னைக்கு என்ன கா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்பாவு எப்படி நடந்து கொள்கிறார்னு நம்ம பார்த்தா திமுகவினுடைய ஒரு நான்காம் கட்ட பேச்சாளருடைய கேவலமா சப்போர்ட் பண்றார், கேவலமா முட்டு கொடுக்கிறாருன்னு சொல்லணும். எப்படி இப்படி வந்து பேசுவதற்கு இது சட்ட மீறல் அல்ல இல்லையா? ஒரு சபாநாயகர் இந்த அளவுக்கு ஒரு கட்சி சார்பாக இறங்கி போவது என்பது ஒரு சட்ட விரோதமா இல்லையா? அது எப்படி நீங்க எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எந்த ஒரு லாஜிக்கும் இல்லாம ஒரு கவர்னர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டை நீங்க வைப்பீங்க? சரி, கவர்னர் இந்த மாதிரி வந்ததுக்காக எதிர்த்து வெளியேறி வெளியேறி விட்டதை எதிர்த்து இவங்க எல்லாம் அங்கங்க போராட்டம் நடத்துறாங்க. அப்படி அந்த போராட்டம் நடத்துகிற இடத்துல ஒரு அமைச்சர் வந்து பேசுறாரு, முதல்வர் கண் அசைத்திருந்தால் நாங்கள் கவர்னருடைய டவுசர் கிழிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் பேசுறாரு.
முன்னாள் அமைச்சர்
அப்ப அப்படி அவர் வந்து ஒரு பேசுறாரு அப்படின்னு சொன்னா இதற்கு மேல வந்து இந்த சபை நடவடிக்கைகளை குறித்து இப்படி வந்து அவர் பேசுகிறார், ஒரு கவர்னர் மேல இப்படி ஒரு அதாவது கவர்னர் மேல ஒரு வன்முறையை நாங்கள் ஏவி இருப்போம் அப்படின்ற வகையில அவர் பேசுகிறார் போது அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணுமா கூடாதா? ஏன்னா இன்னைக்கு நாங்க என்ன வேணா பண்ணுவோம். ஏன்னா ஏற்கனவே யோசிச்சு பாருங்க, இன்றைய காலத்துல வந்து கேமராலாம் இல்லை, அதனால இவங்க எல்லாம் தப்பிட்டாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, இதே போலதான் ஜெயலலிதாவினுடைய சேலையை பிடித்தாரு பிடித்திழுத்தார்கள் அப்படிங்கக்கூடியதை பாக்குறோம். ஆனா இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு கேமரா லைவ் இதெல்லாம் வசதிகள் எதுவும் இல்லாதனால அங்க என்ன நடந்தது என்று நமக்கு தெரியாது. அதனால அது இல்லை என்று மறுத்து கொண்டும் தப்பித்து கொண்டும் இருக்கிறார்கள்.
இப்ப இவங்க இன்னைக்கு பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அன்னைக்கு ஜெயலலிதா இன்னைக்கு கவர்னரையே வந்து இவங்க இப்படி சொல்றாங்க. கவர்னருக்கு மேலேயே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அன்னைக்கு வந்து பொன்முடி வந்து போ அப்படின்ற மாதிரி கை அசைச்சதும் சரி, அதற்கு போன வருடமே கவர்னர் வெளியேறியதுக்கு வந்து இவர்கள் பேசின வசனங்கள் எல்லாத்தையும் வச்சு பாருங்க. அப்ப இதே போல வன்முறை சொல்லக்கூடிய விஷயங்கள் பலதும் அன்னைக்கும் பேசினாங்க. அப்ப இன்னைக்கு வந்து இந்த அசம்பிளி இன்னைக்கு வந்து இந்த ஒரு அமைச்சர் வந்து இப்படி பேசுறாரு, என்ன சொல்ல போனா என்னது எங்களை பார்த்து புறமுதுகிட்டு ஓடிவிட்டாருன்னு உதயநிதி பேசுறாரு. இதெல்லாம் இவ்வளவு அநாகரிகமான ஒரு பேச்சு. ஒரு கவர்னரை நீங்க இப்படித்தான் நீங்க மதிப்பீங்களா? அவர் வேலை இல்லாம இங்க வந்து இங்க இருக்காரு, ஒருமையில் அவரை பேசுவது, அப்படி இப்படி எல்லாம் இவர்கள் வந்து இன்னைக்கு பேசி பேசுகிறார்கள் அப்படின்னா, நீ கவர்னரே அந்த அளவுக்கு பேசும்போது அன்னைக்கு வந்து ஒரு சாதாரண எதிர்கட்சி லீடரா இருக்கக்கூடிய ஜெயலலிதாவுக்கு இந்த கொடுமையை இவர்கள் இழைத்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதுல என்ன கண்டிப்பா இழைத்திருப்பார்கள் அப்படின்றது நமக்கு என்ன தோணுகிறது. அப்ப இன்னைக்கு கேமராவெல்லாம் இருக்கிறதுனால இவங்க வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறார்கள். இல்ல அப்படின்னு சொன்னா நேரடியா போய் அவரை ஏதாவது தாக்கியிருந்தாலும் தாக்கியிருக்கலாம், நமக்கு ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இன்னொரு பயமும் இவங்களுக்கு இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து அவர் அவருடைய கேடர், அவர் வந்து ஒரு போலீஸ் கேடர்ல இருந்து பெரிய கேடர்ல இருந்து அதுக்கப்புறம் பல பணிகள் ஆற்றி தான் இப்ப வந்திருக்கார் இல்லையா? அதனால இப்ப நம்ம போய் அவர்கிட்ட வீரத்தை காமிச்சு நம்ம அடி வாங்கிட்டு வந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயமாவும் இருந்திருக்கலாம். எது எப்படியோ, ஏன்னா இவங்க வந்து ஆஹ் வாய்ச்சொல் வீரர்கள் தான் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும் திமுகவை பத்தி. அப்ப இதே நேரத்துல இப்ப பொதிகையை வந்து மறுத்ததற்கு காரணம் இவங்க வந்து கவர்னர் மேல ஒரு பழியை இன்னைக்கு சுமத்துகிறார்களே தவிர நம்மளுடைய பார்வை இவர்கள் ஏன் அதை செய்கிறார்கள் அப்படின்னா இவங்களுக்கும் டிரான்ஸ்பரன்சிக்கும் இவங்களுக்கும் டெமோக்ரஸிக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் கிடையாது என்பதுதான். ஏன்னா ஏற்கனவே அப்போ என்ன சொன்னாரு, இந்த சட்டசபை நிகழ்வாக நீங்க என்ன சொல்லணும் மீடியாக்கள்னு இவர் வலியுறுத்தினார். ஏன்னா இந்த ஆங்கில உரை தமிழ் உரை இந்த ரெண்டை தவிர நீங்க எதுவுமே நீங்க வந்து வெளியில வந்து செய்தியாக வெளியிடக்கூடாது அதானே அவர் சொன்னாரு. அப்ப நீங்க பொதிகை அலோவ் பண்ணா என்ன இருக்கும், நடந்த எல்லா சம்பவமும் வெளியில வந்திருக்கும். கவர்னர் ரெக்வஸ்ட் பண்ணது, இவங்க மறுத்தது, கவர்னர் வெளியேறினதுன்னு எல்லாமே வெளியில வந்திருக்குமே. அப்ப வெளியில வந்தா என்ன, அந்த டிரான்ஸ்பரன்சி இவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா இவங்கள்ட்ட வந்து டெமோக்ரஸியும் கிடையாது, மோபோக்ரஸி வேணா உண்டு, டெமோக்ரஸி இவங்க கிட்ட கிடையாது. அது அதே போல நீங்க வந்து இப்ப நம்மளுடைய கேள்வினா, இப்ப இவர் வந்து லைவ்ல வந்து எடிட் பண்ணி போட முடியும் அப்படிங்கிற லெவலுக்கு பேசுறாருன்னா, ஒருவேளை எனக்கு வந்து ஒரு ஒரு டயத்துல வந்து இந்த சட்டசபையினுடைய நிகழ்வுகளை வந்து லைவாக ஒளிபரப்புவதற்கு சன் டிவிக்கோ இல்லை கலைஞர் டிவிக்கோ கொடுத்ததாக ஒரு ஞாபகம் இருக்கு. ஞாபகம் சரியாக இருந்தால் ஒரு ஏதோ சில டைம் கொடுத்த மாதிரி ஒரு ஞாபகம். அப்ப அவங்க இது போலதான் ஒட்டி வெட்டி வெட்டி போட்டாங்களோ, அந்த அனுபவத்தை மனசுல வச்சுட்டு தான் இப்ப சொல்றாரா தெரியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து சன் டிவி வந்து தொழில்நுட்பத்துல உள்ளதுக்குள்ளாரையே எல்லா விதமான சாதனைகளையும் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. ஒருவேளை அந்த காலத்துல அந்த மாதிரி அவங்க ஏதாவது அந்த டயத்துல பண்ணியிருந்ததை ஒரு ஞாபகம் வச்சுட்டு இன்னைக்கு அப்பாவும் அதை வச்சு சொல்றாரா ரெஃபரன்ஸ்ல அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஆனா மொத்தத்துல இந்த சட்டசபை நிகழ்வு அப்படிங்கிறது மிக மிக அசிங்கமாக நடந்த ஒரு அநாகரிகத்தின் உச்சம், அசிங்கத்தின் உச்சம் என்று நம்ம சொல்லலாம். இன்னொன்னு, அதற்கடுத்து இவர் வந்து ஸ்டாலின் வந்து பேசினாராம். ஸ்டாலின் வந்து பேசும் பொழுது அந்த யார் அந்த சார் அப்படின்னு கேட்டா அதுக்கு உங்களுக்கு அந்த அதை பத்தி தெரிஞ்சதுன்னா உடனே நீங்க வந்து சிறப்பு விசாரணை குழுவிடம் கொண்டு போய் உங்களுடைய ஆதாரங்களை எல்லாம் கொடுக்க வேண்டியதானே, அப்படி ஒரு ஆள் இல்லை அப்படின்னு எல்லாம். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இப்ப இந்த காவல்துறை வந்து யாருடைய கீழே வருது?
முதல்வர்
முதல்வரான இவருடைய கீழே தானே வருது. அவர் வேணா இப்ப நம்ம வேணா ஒரு கோரிக்கை வைக்கலாம், முதல்வர் வந்து கொஞ்ச நாள் ரிசைன் பண்ணிட்டோம், ஒரு ஒரு ஒன் வீக் பத்து நாளைக்கு ரிசைன் பண்ணிட்டு அந்த பொறுப்பு வேற யார் கொடுக்கட்டும். நம்ம அவங்க வந்து மக்கள் வந்து இந்த நல்ல ஒரு ஒரு அட்மின்னா ஒரு ஆள் போய் அந்த துறை கையில் எடுப்போம், எடுத்து காவல்துறையை நம்ம வந்து சொல்லி யார் அந்த சார் என்று நம்மால் கண்டுபிடிக்க முடியும். வேணா நம்ம கண்டுபிடிச்சு நம்ம அந்த பணியை வேணா உங்களுக்கு செஞ்சு தரலாம். நான் அவர் தானே சொல்றாரு சிறப்பு புலனாய்வு குழுவோட கூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு வந்து இந்த ஒரு வன்கொடுமையை வந்து மறைப்பதற்காக இன்னைக்கு அத்தனை விஷயங்களையுமே திசை திருப்பி விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதை விட அதுல ஒரு கொடுமை என்னன்னா, அந்த குற்றவாளி ஞானசேகர்க்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் போட்டாங்க. இவரைத்தான் ஞானசேகரன் என்று சொல்லிவிட்டார்கள், பாருங்கள் இவரா ஞானசேகரன் அப்படின்னு எல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர்களே இவர் ஞானசேகரன் இல்லை, அந்த ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, இவங்க வேணும்னே கதை கட்டி விடுறாங்க. உதயநிதியோட ஒரு போட்டோ எடுத்துட்டா அதுக்கு சம்பந்தம்னு ஆயிடுமா, யார் வேணா போட்டோ எடுக்கலாமே அப்படி இப்படின்னு எல்லாம் இவங்க பேசினாங்க. ஆனா இன்னைக்கு அவர் வந்து திமுக மெம்பர் கிடையாது, ஆனா அவர் திமுகவின் அனுதாபி, அதாவது திமுகவினுடைய ஆதரவாளர் அப்படின்னு இன்னைக்கு. ஏன்னா அவரை பத்தி இப்ப நிறைய விஷயங்கள் வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு எத்தனையோ மூணு ஒய்ஃபு, அப்புறம் இங்க ஏதோ எத்தனையோ கேஸு இப்படின்னு எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. வர ஆரம்பிச்ச உடனே இப்ப அந்த கதையை சொல்றாங்க. இப்ப அந்த கதையை சொல்லி இப்ப இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, ஏன் ரகுபதி அமைச்சர் ரகுபதி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு நமக்கு புரியல. இப்போ அவர் சொல்லிருக்காரு, இவர் மேல இருக்கிற வழக்குகள்ல ஒரு வழக்கு கூட எங்க ஆட்சியில வந்த வழக்கு கிடையாது. எந்த ஆட்சியில வழக்கு இருந்தா என்ன, இப்ப உங்க ஆட்சி நீங்க தான் நல்ல ஆட்சின்னு நீங்க சொல்லிக்கிறீங்க. அப்ப நல்ல ஆட்சினா இருபது வழக்கு பெண்டிங் இருக்கிற ஒரு ஆளு நீங்க முதல்ல உங்க போலீஸ் புடிச்சு போட்டிருக்கணும். நீங்க ஏன் அவனுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க உட்காந்து? நம்ம கேள்வி அதுதானே. நீ உன் ஆட்சியில வழக்கு இருக்குன்னு நீங்க யாருமே சொல்லலையே. இருபது வழக்கு இருக்கு, அப்ப இந்த இருபது வழக்கு உடைய ஒரு ஆளுக்கு நீங்க ஏன் இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்க? அந்த ஆளை புடிச்சு உள்ள போட வேண்டியதானே? இதுதான் நம்ம கேள்வி.
அவனுடைய பின்புலத்தை சொல்லுங்கன்றதான் நம்ம கேட்குறோம். ஆனா நீங்க இவ்வளோ அதுக்கு ஒரு மேக்கப் ஸ்டோரி எல்லாம் ஏன் தரணும் அப்படிதான் நம்ம எல்லாருடைய கேள்வியும். அப்ப இப்போ வந்து இவர் வந்து சொல்லியிருக்கார் திமுகவின் அனுதாபி. அப்ப இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த இதே போல தொடர்ந்து இந்த பிரச்சனையை வந்து எதிர்கட்சிகளும் மற்றவர்களும் எழுப்பிக் கொண்டே மக்களும் எழுப்பிக் கொண்டே இருந்தால் அந்த சார் யாருங்கிறதையும் இதே போல சொல்லுவாங்களா இருக்கும். இப்ப அந்த அமைச்சர்கிட்ட போய் யாராவது பத்திரிகைக்காரங்க, சார் நீங்க வந்து இது வரைக்கும் சொன்னீங்க திமுக அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு, இப்போ உங்க முதல்வரே வந்துட்டு சொல்லிட்டாரு திமுகவினுடைய அனுதாபின்னு இப்ப அவரே சொல்றாரு, அப்ப இப்ப இது எது சரி எது தப்பு அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க சார். இப்ப யாராச்சும் போய் கேட்பாங்களா? எந்த மீடியாவாவது இப்ப போய் கேட்க போகிறதா? நியாயமா கேட்கணும்ல. இப்ப அண்ணாமலை ஏற்கனவே கேட்கிற மாதிரி எங்கிட்ட வந்து ஓராயிரம் கேள்வி கேட்கிறீங்கல்ல, இப்ப அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப போய் அவங்க கேட்கணுமா வேணாமா அந்த கேள்விகளை? அதனால இன்றைய அரசு அப்படிங்கக்கூடியது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு பாசிச அரசாக, ஒரு ஹிட்லர் ஆட்சி போல தாங்கள் என்ன செய்கிறோமோ அதை செய்து செய்யணும். ஒரு குண்டர் ஆட்சி, ஒரு ரவுடி ஆட்சி எல்லாமே கலந்து எந்த துறையில நீங்க எடுத்துட்டாலும் இன்னைக்கு பிரச்சனை. ஆனா மீடியாக்கள் வந்து எப்படி சொல்லணும், பொற்கால ஆட்சின்னு சொல்லணும் அப்படிங்கக்கூடியது இன்சிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்சியாக இன்னைக்கு இங்க இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சட்டசபையில நடந்த விஷயங்கள் அனைத்துமே அது வந்து ஏற்க முடியாத ஒரு கண்டனத்திற்குரிய ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். சபாநாயகர் என்பவர் இன்னைக்கு வந்து அவருடைய பதவிக்கு எந்த அவர் இருக்கக்கூடிய அந்த பதவிக்குரிய விஷயத்தை அவர் பண்ணாம அவர் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு கட்சியினுடைய பேச்சாளர் போல அவர் நடந்து கொண்டிருப்பதும் ஒரு முறையான விஷயமாக தெரியவில்லை. மொத்தத்துல இந்த திமுக ஆட்சிங்கிறதுல எந்த ஒரு சட்ட ஒழுங்கும் கடைபிடிக்காமல் முறையற்ற ஒரு ஆட்சியாக, அநீதிக்கு உடைய ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் நாம் பார்க்கிறோம்.